முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளிமலை சுவாமிகள் வேல்மாறலை உருவாக்கியது போல மேலும் சில பாராயண தொகுப்புகளை உருவாக்கியிருக்காங்க. சாமிகள் வந்து வாழ்ந்த காலங்களில் பசுக்களுக்கு தினமும் காலையில் கோபூஜை செய்வாங்க. அதுவே ஒரு திருப்புகழ்லேருந்து ஒரு கோர்வையை எடுத்து திருப்புகழில் பசுக்களுக்கு பூஜை செய்ய உதவ திருப்புகழ் கோ பூஜை அப்படின்னு சொல்லி ஒரு பாராயண தொகுப்பை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் வேல்மாறலை உருவாக்கியிருக்காங்க. மெய்க்காவல் அப்படிங்கிற ஒரு தொகுப்பை சாமிகள் வந்து உருவாக்கியிருக்காங்க. மார்கழி பாராயண தவநெறி திருமுறை அப்படின்னு சொல்லி வேல்மாறல் மாதிரி ஒரு கவசத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்போ இரண்டாவது உலக போகிறப்ப மக்கள் பீதியில் இருந்தால் அந்த பீதியை நீக்க திருப்புகழ் பாராயண குண்டு அப்படின்ற ஒரு கவசத்தை உருவாக்கியிருக்காங்க. வள்ளிமலை சாமிகள் வந்து பல அற்புதங்களையும் திருப்புகழை வந்து உலகம் முழுக்க பரப்புன ஒரு குருநாதர். திரு வே வேல்மாறல் படிக்கிற அனைவரும் வள்ளிமலை சாமிகளை முதல்ல மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு படித்தா வேல்மாறல் சித்தியாகும். முருகா சரணம்.